அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். 60 தொகுதிகளை கேட்கும் பாஜக 25 தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது. எடப்பாடி பழனிச்சாமி பிடிவாதம். அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது. NDA கூட்டணிக்கு பாஜக இந்தியா முழுக்க தலைமை வகித்தாலும் கூட தமிழகத்தில் NDA கூட்டணிக்கு தலைமை வகிப்பது அதிமுக தான். மேலும் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிச்சாமி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிச்சாமி யாரை வேட்பாளர்களாக தேர்வு செய்கிறார்களோ அவர்கள்தான் வேட்பாளர்கள். மேலும் கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகளை வழங்க வேண்டும் என அவர் முடிவு செய்வதுதான் சட்டம் என்று கூறப்பட்டு வந்தாலும் கூட தமிழகத்தில் அந்த நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. காரணம், கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய கட்சிகள்தான் மற்ற கட்சிகளுக்கு கட்டளை பிறப்பிக்கும். ஆனால் இங்கு தலைகீழாக உள்ளது. கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய அதிமுகவை பாஜக மிரட்டி அதிக தொகுதிகளை கேட்டு வருகிறது. எங்களுக்கு தமிழகத்தில் 18% வாக்கு வங்கி உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு 60 தொகுதிகளை தர வேண்டும். ஆனால் 25 தொகுதிகள் 30 தொகுதிகள் என்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது என பாஜக திட்டவட்டமாக மறுத்து வருகிறது. மேலும் பாஜகவின் திட்டம் என்னவென்றால், தாங்கள் கூட்டணியில் OPS ttv தினகரனை சேர்த்துக்கொள்ள அவர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகள் இவர்களது கூட்டணியில் தான் உள்ளது. இதேபோன்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் உள்ளது. இந்த கட்சிகளுக்கு நாங்களே தொகுதிகளை பிரித்து கொடுத்துக் கொள்கிறோம், எங்களுக்கு நீங்கள் 60 தொகுதிகளை தர வேண்டும், அதில் 20 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்துவிட்டு மீதம் 40 தொகுதிகளில் பாஜக போட்டியிட திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ 60 தொகுதிகளை பாஜகவிற்கு கொடுத்துவிட்டால் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளது, மேலும் ஒரு சில கட்சிகளோடு கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறோம், அவர்களும் அதிக தொகுதிகளை கேட்பார்கள். இதேபோன்று புரட்சி பாரதம் கட்சி அதிமுக கூட்டணியில் தான் உள்ளது. அவர்கள் 5 தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். கடந்த தேர்தலில் ஒரு தொகுதி மட்டுமே வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த தேர்தலிலும் அவர்களுக்கு ஒரு தொகுதியை மட்டுமே வழங்க அதிமுக திட்டமிட்டிருக்கிறது. ஆனால் ஒரு தொகுதியை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்து வருகிறார்கள். அதற்கு பதிலாக 2 தொகுதிகளை கொடுத்தால் கூட அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் சில கட்சிகளை கூட்டணிக்கு கொண்டு வரும் பொழுது அவர்களும் அதிக தொகுதிகளை எதிர்பார்ப்பார்கள். இப்படி அதிக தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்து விட்டால் திமுகவை வீழ்த்துவது கடினம். எப்படி பார்த்தாலும் 170 தொகுதிகளுக்கு மேல் அதிமுக போட்டியிட வேண்டும். அப்பொழுதுதான் அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெற முடியும் என எடப்பாடி பழனிச்சாமி திட்டவட்டமாக நம்புகிறார். ஆனால் பாஜக 60 தொகுதிகளை கேட்பதை அவர் ஒருபோதும் ஏற்கவில்லை. கடந்த தேர்தலில் பாஜகவிற்கு 23 தொகுதிகள் தான் ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த தேர்தலில் 2 தொகுதிகளை அதிகமாக சேர்த்து 25 தொகுதிகளை ஒதுக்கி தருகிறோம், அதுவே உங்களுக்கு அதிகம், அதற்கு மேல் ஒரு தொகுதிகளை கூட தர முடியாது என எடப்பாடி பழனிச்சாமி கூறி வந்தாலும் ஆனால் அமித்ஷா போன்ற மூத்த தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு பேசும் விதத்தில் பேசி அவர்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளை பெறுவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி வேறொரு திட்டத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. எடப்பாடியின் புதிய திட்டம் என்னவென்றால், பாஜகவிற்கு 25 தொகுதிகளுக்கு மேல் தர முடியாது என்றால் அவர்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறி விடுவார்கள். அப்படி பாஜக தானாக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டால் அதை பயன்படுத்தி கொண்டு விஜய் அவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடலாம் என அவர் திட்டம் தீட்டுவதாக கூறப்படுகிறது. மேலும் விஜயோடு மிதுன், எடப்பாடி போன்றவர்கள் பேசிய போது, நாங்கள் ஏற்கனவே பாஜக திமுகவை எதிர்த்துத்தான் அரசியலுக்கு வந்தோம். சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு வங்கியை இழக்க நாங்கள் தயாராக இல்லை. பாஜக இல்லாத அணியாக இருந்தால் நாங்கள் கூட்டணிக்கு தயாராக இருக்கிறோம் என கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் 25 தொகுதிகளுக்கு மேல் பாஜகவிற்கு தர முடியாது என கூறிவிட்டால் பாஜக தானாகவே கூட்டணியிலிருந்து வெளியேறி விடுவார்கள். அப்பொழுது விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடலாம். விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் கண்டிப்பாக வெற்றி பெற்று திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டிவிட்டு மீண்டும் தாம் முதலமைச்சராகிவிடலாம் என எடப்பாடி பழனிச்சாமி திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்போ விஜய் தலைமையில்தான் கூட்டணி, விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதை ஏற்றுக்கொண்டு யார் வேண்டுமென்றாலும் எங்களோடு கூட்டணிக்கு வரலாம், இதில் வேறு எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் ஒருபோதும் அதிமுக கூட்டணிக்கு சென்று எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்று போட்டியிட தயாராக இல்லை என கூறி வருகிறார்கள். இருப்பினும் எடப்பாடி பழனிச்சாமி இறுதி அஸ்திரமாக இதை பயன்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இது எந்த அளவிற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கை கொடுக்கும் என்று தெரியவில்லை. நன்றி.